siddhar yogam த்தில் ஐந்தாவது அத்தியாயத்தில் பார்த்துட்டு வரோம். இப்போ பல பொருள்களை பார்த்துட்டோம், கும்பிடி சிப்பி வரைக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து சோற்றுப்பு. நம்ம சாப்பிட்ற உப்பு இருக்குல்ல, உப்பை கட்டினா எல்லாமே ஆகும், உப்பை வந்து தந்த மாதிரி கட்டணும், உப்புல கதை செய்யணும் அப்படின்னு சித்தர் நூலில் நிறையா பாடல் இருக்கிறதுனால உப்பை கட்டிட்டோம்னா எல்லாமே சித்தி ஆயிரும் அப்படின்னு நம்மளோட பலர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பாடல் வந்து வள்ளுவர் கற்பம் முந்நூறில் கஞ்சி உப்பை கரைச்சு தசதீட்சை செய்ய அப்படின்னு போட்டிருக்கு. கஞ்சி உப்புனா கஞ்சிக்கு போடுற உப்பு, சோத்து உப்பு. அந்த உப்பை கரைச்சி பத்து தீட்சை பண்ணால் அது வந்து குரு மருந்தாயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த சோத்துப்பை வந்து பனி நீரில் கரைச்சி வடிகட்டி ரவியில் காய வச்சு இது மாதிரி பத்து முறை செய்கிறாங்களாம். இந்த உப்புக்கு வந்து முப்புன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. கல்லுப்பு அல்லது கஞ்சி உப்பு அப்படின்னு பரிபாஷையாக சொன்ன அந்த சோத்துப்பை பொருள் வச்சுக்கிட்டு எல்லாரும் இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பலன் எதுவும் அடையலை. உதாரணத்துக்கு சித்த மருத்துவருக்கு மருந்துக்கு பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்துக்கு பத்தியம் என்னங்க? உப்பு, புளி, பெண்போகம், இந்த மூணையும் தவிர்க்கணும். இதுக்கு இச்சாபத்தியம்னு பேர். இச்சாபத்தியம்னா என்ன அப்படின்னா, உப்பு நீக்கிறது, புளி நீக்கிறது, தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது. இந்த மூணு தான் இச்சாபத்தியம். இதில் உப்பினால் நிறையும், புளியினால் திரையும் அப்படின்னு போட்டிருக்கு. உப்பு சாப்பிட்டா நரைச்ச முடி வரும், புளி சாப்பிட்டா தோலில் சுருக்கம் வரும். உலகத்தில் கடவுள் படைத்த ஜீவராசியில் மனுஷனுக்கு மட்டும்தான் நிறைன்றது ஒன்று வருது. மற்ற எந்த ஜீவராசியும் ஒரு வாலிப பருவத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இறக்கவும் தருவாயிலும் இருக்குது. கொஞ்சம் எலும்பு தோல்மா வேணால் ஆகலாம், கொஞ்சம் நொடிந்த நிலையில், அதாவது மெலிந்த நிலையில் வேணால் இருக்கலாமே தவிர மற்றபடி அதுக்கு நிறை அப்படின்றது எந்த விலங்குக்கும் கிடையாது, எந்த பறவைக்கும் கிடையாது. ஆனால் மனிதன் வந்து செயற்கையாக உப்புன்னு ஒன்றை பயன்படுத்துறதுனால அவருக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. மனிதன் யார் யாரெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க வாலிபத்தை அந்த பருவத்தை தாண்டி கொஞ்சம் முதுமை பருவம் வரும்போது காதோரத்தில் ஃபஸ்ட்டு நரைக்க ஆரம்பிக்குது. அப்புறம் முழுதும் நரைச்சிருது. தலையில் பஞ்சு மிட்டாய் மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு பஞ்சு மாதிரி ஆயிடுது. இது வந்து நம்மளோட முதுமையை குறிக்கிறது. இதுக்கு காரணமான பொருள் எது? உரிசை தரும் உப்பு அப்படின்னு போட்டிருப்பார். இன்னும் போனால் ருசி தரும் உப்பு. அந்த உப்பு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இந்த உப்பை நீங்கள் இயற்கையாகவே நீங்கள் சாப்பிடாம வந்துட்டோம்னா நரைச்ச முடி கருப்பாயிருமா அப்படின்னா ஆகும். அது காரணம் என்னென்னா, உப்புக்கு எதிரியான கசப்பை கருப்பமாக சாப்பிட்றது. காயகல்ப மூலிகைலாம் பாருங்கள், முத முத உப்பாக சாப்பிட்ற பொருள் எது அப்படின்னா கடுக்கா. கடுக்கா வந்து துவர்ப்புன்னு சொல்லுவாங்க. துவர்ப்பு மலத்தில் கட்டும், அப்புறம் எப்படி டிசென்ட்ரி பண்ணும்? அப்போ கடுக்காய்க்குள்ளே உப்பு மறைஞ்சிருக்கு. அதனால் முத கடுக்காயை சாப்பிடு. உன்னோட வயது எவ்வளோ இருக்கோ அதில் ஒரு அஞ்சு நாள் கழிச்சுக்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சாப்பிட்டா போதும் அப்படின்னு. நம்ம மக்கள் கடுக்காய் பொடியை வாங்கி வச்சுக்கிட்டு அதை கொட்டையோடு அரைச்சி வச்சுருப்பாங்க. அது ஒரு விஷயம். அதை வாங்கி வச்சு வாயில் ஓடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காது. ஒரு ஸ்டேஜில் கடுக்காயை வேலை செய்யாமல் போயிடும். கடுக்காயும் காயசித்தி முத முத அந்த குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் தான் கடுக்காய். அதுக்கப்புறம் வந்து சோத்துக்கத்தாழை, கரிசலாங்கண்ணி, அவுரி, அப்புறம் வந்து கரந்தை இப்படின்னு பல மூலிகை போங்க. அனைத்து மூலிகையுமே கசப்பு மூலிகை தான். அந்த கசப்பு சாப்பிட்றதுனால தான் உப்போட தன்மை குறைஞ்சு நரைச்ச முடி கருப்பாகுது. நான் உப்பை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், கல்பமும் சாப்பிடுவேன்னா உங்களுக்கு எப்பயுமே நரைச்ச முடி கருப்பாக மாறாது. ஆனால் கற்ப மருந்தில் முத முத தவிர்க்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா உப்பு. அந்த உப்பை டைரெக்டாக சேர்க்காத, அந்த உப்பை கட்டி சாப்பிடு. கட்டி சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரில் உப்பு இறங்காது, அப்போ உடம்பு வந்து அப்படியே இருக்கும், முதுமை அடையாது அப்படின்றது தான் உப்பை கட்டி சாப்பிட சொல்கிறாங்க. உப்பை கட்டி சேர்க்க சொன்னதை நம்ம தவறாக நினச்சிட்டு அந்த கட்டி சேர்க்குற உப்பு தான் குருமருந்துன்னு நினச்சி அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. இந்த உப்பை வந்து நீங்கள் ஒரு சுண்ணம் பண்ணியோ ஜெய்நீர் பண்ணியோ வச்சுருந்தா சில பாசாங்களை கட்டலாம், மெழுகாக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். வேறு ஏதாவது வச்சு செய்ய முடியாது. இது மருந்துக்காக, கல்பத்துக்கோ வேறு எதுக்காக வராது. அது ரசவாதத்துக்கு கூட வராது. போகர் ஒரு பாடல் என்ன சொல்கிறாருன்னா, முடியுமே கைபாகம் தவறிட்டாலும் முனையான வைத்தியத்திற்கு ஆதியாகும், அடியான காயகற்பம் இதுவே ஆகும், அப்பனே காடி என்ற பழச்சாறு தானும் அப்படின்ற வார்த்தை சொல்றார். அதனால் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த உப்பு வந்து முப்புன்னு நினச்சி அதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க எல்லாருமே சோத்துப்பு தான் எல்லாமே நினச்சிருக்காங்க, கடல் தண்ணி தான் அப்படின்னு. அதுக்கு வந்து இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறதுலேயே வந்துடுது, உப்பு வகையில் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் அந்த இதை பண்ணுறவங்க அடுத்தது சோத்துப்பு போட்டால் அடுத்து சோத்துக்குரிய சோறுக்கு வந்தாச்சு. இல்லை இதுக்கு பேர் வந்து காடி அப்படின்ற தலைப்பு. இந்த காடி தலைப்புக்கு தான் இந்த பாடலை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம படித்த பாடல், முடியுமே கைபாகம் தவறிட்டாலும் முனையான வைத்தியத்திற்கு காதியாகும் அப்படின்னு சொல்றது வந்து காடியை சொல்றார். இந்த கருங்குருவை காடி, கருங்குருவை அப்படின்றது முப்பு செய்முறையில் வரக்கூடிய ஒரு அகரம் உகரம் அப்படி ரெண்டு பொருள் சொல்கிறாங்க. அதில் உகரத்துக்கு அந்த பேர் இருக்கும். அகர நீரில் அதை சமைக்கணும், சமைச்சு காடி வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை வந்து நந்தீசரோட பாடல்லையும் சொல்கிறார். தானென்ன முப்புவும் முப்பு அல்ல, சார்ந்த கரு கரு கருவுப்பதும் உப்பு அல்ல, ஊனென்ற உட்கருவும் உப்பும் அல்ல, கூட்டுமுறை செய்வதும் உப்பும் அல்ல, மானென்ற மண்ணுப்பு உப்பும் அல்ல, மாதவடையானதும் உப்பும் அல்ல, சாணன் சவுட்டுப்பு உப்பும் அல்ல, சாதகமாய் மாவை வைப்புப்பு வல்லதானே அப்படின்றார்.
சாதகமாய் இவை வைப்புகளும் உப்பு இல்லைதானே அப்படின்னு சொல்கிறார். அடுத்த தலைப்பு காடி. கருங்குருவு அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது. அதுக்கு யானை கவுனி அரிசின்றாங்க, கருப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. இப்போ சிறுதானியங்களுக்கு திடீர்னு மக்கள்கிட்ட ஒரு மவுசு வந்துச்சுல்ல, அது மாதிரி யோகா அபியாசம் பண்ணுறவங்க, கற்ப ஆராய்ச்சி இல்லை உடலில் வந்து நோய் வராமல் பாதுகாக்கிற அந்த எந்த முயற்சியில் இருக்கவங்களும் இந்த கருப்பு கவுனி அரிசி, இந்த அரிசியை சாப்பிடணும்னு தோணும். அது கருங்குருவைன்னு பேர். ஒரு பகுதி டார்க்கு சிவப்பாக இருக்கும், ஒரு முனையில் லைட்டு சிவப்பாக இருக்கும். இந்த அரிசியை வந்து நம்ம சாதாரணமாக அரிசி பொங்குற மாதிரி வச்சு பொங்கல் மாதிரி ஆக்கி அதை ஒரு சட்டியில் அப்படியே வச்சு அதுக்கு மீ அந்த இதை நல்லா குழைய வச்சு ஒரு மண் சாடியில் வச்சு மொட்டை மாடியில் வச்சிடுறாங்க ஆறு மாதம். அதுக்கு மேலே துணியில் வேடு மட்டும் கட்டி வேறு எதுவும் தூசிகளோ மழை தண்ணியோ எதுவும் உள்ளே விழுந்துடாத மாதிரி அந்த வாய்க்கு ஒரு மூடியை போட்டு அதை அப்படியே வெயிலே வச்சுட்டு வராங்க. இந்த ஆறு மாதம் புளிக்க வச்சதும் அதுக்குள்ளே இருந்து ஒரு விதமான சப்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சப்தம்னா உள்ளே வந்து அந்த புளிப்பு வரும்போது பபுள்ஸ் வரும், அதுதான் ஒரு வித சத்தம் கேட்கும். இந்த காடி நீருக்கு பக்கத்தில் மாதவிடாயான பெண்கள் யாராவது குறுக்க போனாங்கன்னா அது கெட்டு போயிடும், புழு வச்சிரும், அப்புறம் தூக்கி போட்டு வேறு தான் பண்ணணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஆடி மாதம்தான் இந்த காடியை வைக்கணும். வச்சிங்கன்னா தை மாதத்துல உங்களுக்கு பயன்படும். தை மாதத்துல தான் குரு மருந்து செய்கிற காலம். தையிலேருந்து நம்ம வைகாசி முடிகிற வரைக்கும் நம்ம குரு செய்யலாம். ஏன்னா வெயில் அப்போ கூடிக்கிட்டே இருக்கும். இந்த சமயம்லாம் வந்து வெயில் குறைஞ்சிக்கிட்டு இருக்க சமயம். இப்போ வந்து காடி இப்போ வந்து நமக்கு பயன்படாது. நீங்கள் இப்போ அடுத்த மாதம் காடி வச்சிங்கன்னா நீங்கள் தையிலேருந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இது ஆறு மாதம் ஆனால் தான் அதுக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் இந்த காடியை வச்சு இதுதான் கற்பநீர், இதை சாப்பிட்டா தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு அதுக்கு சில பாடல்கள் சொல்கிறாங்க. மொதல் நம்ம படித்தோம்ல ஒரு பாடல், அந்த பாடல் முடியுமே கைபாகம் தவறிட்டாலும் முனையான வைத்தியத்திற்கு ஆதியாகும், அடியான காய்கற்பம் இதுவாகும், அப்பனே காடி என்ற பழச்சாறு தானும் அப்படின்னு போகர் ஏழாயிரத்தின்னு பாடியிருக்கார். காடி திராவத்தை பற்றி காடியும் பாடியிருக்காரு, காடி எடுத்து அதில் திராவம் வைக்கணும்னு பாடியிருக்காரு. இது அனைத்துமே பரிபாசை. அதுக்கு போகர் எழுநூறு இன்னொரு பாடல், சொன்னதொரு காடி இதனை ஆறு திங்கள் துப்புரவாய் ரவிதனிலே வைக்கும்போது நன்னயமா நாதாக்கள் செய்வாகந்தான் நலமான பழச்சாறு எண்ணலாச்சு. அப்படி முப்பு செய்முறை அகர்வங்களை சேர்த்து ஆறு மாதம் வச்சோம்னா அது வந்து சித்தர்கள் சொன்னால் பழச்சாறுன்ற பேர் வந்துச்சு. எலுமிச்சம்பழச்சாறு கிடையாது, இது வேற பழச்சாறு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாட்டுக்கு அடுத்து என்ன சொல்கிறாரு?
ஆடியோதோர் சரக்கு அறுபத்தி நான்கு அப்பனே சிவம்பால் மடியுங்கானே அப்படின்றார். அதாவது அறுபத்தி நாலு சரக்குன்றது அறுபத்தி நாலு பாசானம். இயற்கை பாசானம் முப்பத்தி ரெண்டு, செயற்கை பாசானம் முப்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் கூட்டினா அறுபத்தி நாலு. இந்த அறுபத்தி நாலு பாசானங்களும் இந்தோட நீரில் துவைச்சி நெருப்பில் காமிச்சோம்னா எல்லாமே மெழுகு மாதிரி திரண்டு நிற்கும், நெருப்புக்கு ஓடாது அப்படின்றாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி அரிசி காடியில், அதாவது பழைய சோத்துக்கு நீரில் ஆறு மாதம் வச்சு அதில் ஒரு பாசானமாவது கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு ஜட்ஜு பலராமையா. இந்த தலைப்புக்கு கல்லுப்பு அப்படின்னு பேர் வச்சுருக்காரு. கல்லுப்புன்னு வைக்கக்கூடாது. இதுக்கு சரியான தலைப்பு வந்து கடல் நுரை. ஏன்னா இதில் பற்றி சொல்கிறது வந்து கடல் நுரை தான் சொல்கிறாங்க. கல்லுப்பு என்பது கரைந்திடா நீரினில் வெல்லும் சூத வேதைகள் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் அந்தரங்க தீட்சாவில வரும். தண்ணியில் கரையாத ஒரு உப்பு இருக்குது, அது கல்லுப்பு அப்படின்னு சொன்னதும் அதுக்கு வந்து நம்ம ஆளுங்க ராமேஸ்வர கல் அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அது வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் மிதக்கும். இதை வச்சு தான் வந்து ராமன் வந்து நம்ம அவரோட படைகள் இந்த கல்லில் மிதக்க விட்டு தான் இலங்கைக்கு போனதாக சொல்லுவாங்க. அதனால் ராமேஸ்வரம் பக்கத்தில் எங்கே ஒரு கிணறு இருந்தாலும் அந்த கிணத்துல இந்த கல்லை போட்டு விளையாட்டு பார்ப்பாங்க. ஏன்னா ஸ்பாஞ்ச் மிதக்கிற மாதிரி உள்ளே போட்டதும் மேலே மிதக்கும், தெர்மாக்குள் ஆட்டம். இது வந்து ஒரு சின்ன ஒரு கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர். இது வந்து நம்ம சாதாரணமாக கரையான் வந்து என்ன வேலை செய்யுது, எந்த ஒரு உலர்ந்த மரம் செடி எது தண்டு இருந்தாலும் சரி காஞ்சிருச்சுன்னா கரையான் வந்து அதை ஃபுல்லாக மக்க வச்சுக்கிறது. மேலே வந்து மணலில் கூடு கட்டி அப்படி இருக்குது. இதே மாதிரி கடலுக்குள்ளே சுண்ணாம்புல கூடு கட்டக்கூடிய ஒரு நுண்ணுயிர் இருக்குது. அவங்க பண்ணுற வேலை தான் இந்த பவளப்புத்து, இந்த கடல் நுரை, இது எல்லாமே. இது வந்து ஒரு பூச்சி வந்து கூடு கட்டி வாழுது. அதுக்குள்ளே வந்து பல அடைப்புகள் இருக்குது, பல காற்று போகிற மாதிரி இடம் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வழியும் இன்னொரு பக்கம் அடைப்பும், இப்படி இருக்கிற மாதிரி பல இது ஒன்றா சேர்ந்துருக்கு, எறும்பு புத்தாட்டம். அப்படி மொத்தமாக இருக்கிறனால இதுக்குள்ளே வந்து காற்றும் உள்ளே போய் அது போடும்போது காற்று வந்து வெளியே போக வழி இல்லாமல் அந்த கல்லுக்குள்ளேயே அடைப்பட்டுருது. கிட்டத்தட்ட ஒரு பலூன் மாதிரி செயல்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா காற்று உள்ளே இருக்கனால அந்த காற்று வந்து என்ன தன்னோட அது க நீரோட மேற்பரப்பில் இருக்கிறனால மேலே மிதக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து மாயவரத்துலேருந்து மாணிக்க சிவன் என்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தா ஒரு சா சாமியார் வேஷம் போட்டு வந்திருக்கார். அங்கே வந்து நீதிபதி சோமசுந்தரம் அவர் வீட்டுக்குள்ள பார்க்குறாரு அவரை.
திருமூலர் பாடலை வச்சு நான் அந்த அவங்க சொன்னக்கூடிய கல்லுப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது யாருக்கும் சொல்லக்கூடாது, நீங்கள் இதை ரகசியமாவாங்க, உங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கார். சொல்லிவிட்டு ஜட்ஜு பலராமையா ஒரு ரசலிங்கம் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதாவது பாதரசத்தில் ஒரு சிவலிங்கம் மாதிரி ஊற்றி கொடுத்துருக்காரு. அந்த சிவலிங்கத்தை காமிச்சதும் உடனே அவர் வந்து கேட்டிருக்காரு, இது யார் செஞ்சு கொடுத்தது, பார்க்க உருக்கி ஊற்றுன மாதிரி இருக்கே, இது என்ன அதுன்னது, இது ரசத்தை தான் சிவலிங்கமாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருக்காரு. அப்போ ஜட்ஜு பலராமையா சொல்லியிருக்காரு, அகத்தியர் சிவலிங்க பூஜா விதின்ற நூலை பாருங்கள், அதில் வந்து சங்கு பாசானத்துலேயும் தாளகத்துலேயும் கட்டுற மாதிரி ரெண்டு முறை போட்டிருக்காரு. சங்கு பாசானத்தில் கட்டினீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும், தாளகத்தில் கட்டினா கருப்பு கலரில் இருக்கும், வேணால் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பாகத்தை சொல்லியிருக்காரு. உடனே அவர் கல் அந்த கடல் நுரையில் வந்து ரசம்லாம் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி கடல் நுரையில் சுண்ணம் பண்ணி ரசம் கட்டினாலும் இந்த அகத்தியர் சிவலிங்க பூஜா விதி அந்த லிங்கத்தை பார்த்து ஏன் பிரமிக்கணும்? அப்போ வந்து அவர் பேருக்கு தான் சொல்லியிருக்காரு, உண்மையிலேயே அவர் எதுவும் பண்ணலை. நம்ம சித்தர் நூல் எல்லாமே சிப்பி சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், அண்டோட்டு சுண்ணம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு வகை சுண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் உள்ள அந்த கடல் நுரை சுண்ணத்துக்கு இன்னொரு பேர் சீதேவி குளிச்ச மஞ்சள் அப்படின்வாங்க. அது வந்து சின்னதாக மான் கொம்பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு கடல் நுரை இருக்குது. அதே இது பெரிய பெரிய பாறையாக இருக்கிற கடல் நுரை இருக்குது. ரெண்டுமே கடல் நுரையோடு சேர்ந்து இந்த மான் கொம்பு மாதிரி இருக்க கடல் நுரை வந்து தண்ணியில் போட்டால் முங்கிரும், மிதக்காது. இந்த பெரிய பெருசாக இருக்கு பாருங்கள், கல் மாதிரி பாறாங்கல் மாதிரி பெரிய பெருசாக, அது மட்டும் தான் நீரில் மறைக்கும். இந்த சின்ன மான் கொம்பு மாதிரி இருக்கிற அந்த கடல் நுரையை கொண்டு வந்து நல்லா சுட்டு ஊதி சுண்ணமாக்கி அதில் நவரச்சா நவச்சாரத்தை சேர்த்து வச்சாங்கன்னா நெடி வரும். அதை அப்படியே பனியில் வச்சுட்டிங்கன்னா தண்ணியாக மாறிடும். இந்த தண்ணியை வச்சு சில பாசானங்களை சுண்ணம் பண்ணலாம். வேறு இதை வந்து வாதத்துக்கோ கற்பத்துக்கோ இது பயன்படாது. அகத்தியர் பாடலில் சுண்ணாம்பு கூட்டம் அல்ல அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதனால் வந்து சுண்ணாம்பு கூட்டத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. சாப்பிட்டோம்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே சாப்பிட்டோம்னா வாய் வேர்லாம் புண்ணாயிரும். அதனால் வந்து அப்படி வந்து செய்யக்கூடாது. அதுக்கு வந்து அகத்தியர் அந்தரங்க தீட்சாவில் ஒரு பாடலை வந்து உதாரணம் சொல்றார். கல்லுப்பென்றால் கரைந்திடா நீரினில் வெல்லுமதே சூத வேதைகளாக்கும் என்பது நோக்கப்பாலது அப்படின்னு வள்ளுவரோட சிந்தாமணி, நவரத்ன சிந்தாமணியில் இருக்க பாட்டு. காணவே கல்லுப்பு வாருதானும் கருதியே அறியாமல் உலகில் உள்ளோர் ஆணவங்கள் மிக பேசி இறந்து போனார் உண்டு பார் கல்லுப்பும் வெள்ளை கல்லுப்பும் உத்தமனே இந்த உப்பு இதுகளெல்லாம் நன்றான தீட்சை செய்து நின்ற நலம்பெற்ற அமுதத்தை காய்ச்சினாக்கால் உண்டான உப்புக்கு இந்நாமங்கள் உறுதியுடன் கூறியிருக்க உலகத்தன்னில் சண்டாளர் வெவ்வேறு உப்பெடுத்து சாற்றுவார் கல்லுப்பு வென்றுதானே அப்படின்னு சொல்றாரு. இந்த கல்லுப்பு ரசவாத சித்தியும் காய சித்தியும் தரும் என்க.
அடுத்த தலைப்பு வந்து குருவண்டு. முப்புவை குருவண்டு என்ற பெயரால் பரிபாஷையில் சொல்கிறாங்க சித்தர்கள். ஆனால் தெரியாத ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, குருவண்டுன்றது ஒரு பூச்சி. அந்த பூச்சியோட முதுகில் ஆறு புள்ளி இருக்கும் மஞ்சள் கலரில். அந்த வண்டு நல்லா பெருசாக இருக்கும். அந்த பூச்சியை தொட்டால் அது ஆசன வாயிலேருந்து ஒரு கேஸை விடும். அந்த கேஸ் வந்து நெருப்பு சுட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி எரியும் உடம்புல பட்டா. அதுதான் குருவண்டு. அந்த குருவண்டு ஆசனத்துலேருந்து வரக்கூடியது தான் உரம் அப்படின்னு பேர். இதை வச்சு மருந்துகள் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜட்ஜு பலராமையா நீதிபதியாக இருக்கும்போது ஒரு வைத்தியர் வந்து அவர்கிட்ட அந்த வண்டை காமிச்சிருக்காரு. ஆனால் அகத்தியர் போன முனிவர்கள்லாம் முப்பு அதுக்கு குருவண்டு என்று பேர் சொன்னாங்களே தவிர அது பூச்சி வண்டு வண்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பாரப்பா பல ஜீவ செந்தும் இல்லை என்று அகத்தியர் சொல்வதை காண்க. இந்த விஷப்பூச்சியை அரைத்து மருந்து செய்ய ஒரு மருத்துவன் முற்பட்டால் அவன் எல்லோரையும் கொன்று யமன் வாய்க்கு அனுப்புவான் என்பது ஐயமில்லை அப்படின்னு சொல்றாரு. யமனுக்கு யமபுரத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட் போடுறாரு அந்த வைத்தியர். இப்படி பொருள்லாம் சேர்த்து கொடுத்துறாங்க யாருக்கும். இவரும் கெட்டதும் இல்லாமல் இவர்கிட்ட மருந்து வாங்குற சாதாரண மக்களையும் யமலோகத்துக்கு அனுப்புறாரு அப்படின்னு. அடுத்த தலைப்பு விந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் ஜட்ஜு பலராமையாவுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அப்போ அவர் சென்னையில் இருக்கார். அவர் யார் எழுதினாரு அந்த பேரை வந்து அவர் குறிப்பிட விரும்பலை. விஷயத்த சொல்கிறார். ஒருத்தர் வந்து நான் முப்பை கண்டுபிடிச்சிட்டேன், தன்னிடம் அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜட்ஜ் என்னும் பிரம்மை இல்லாமல் நீங்கள் அந்த உயர்ந்த பதவியில் இருக்கிறத விட்டுட்டு இவரை வந்து தொழுது வணங்கி பணிந்து கேட்டால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. அதை நான் சாப்பிட்டு வெகு பலன் அடைஞ்சிருக்கேன் அந்த பொருளை சாப்பிட்டு அப்படின்னு எழுதியிருக்காரு. இதற்கு அவருக்கு பதில் ஒன்றும் எழுதுறதுக்கு விருப்பம் இல்லை ஜட்ஜு பலராமையருக்கு. இப்படியே ஒரு மாதம் போகுது. ஒரு நாள் காலையில் ஜட்ஜு பலராமையா வீட்டுக்கு ஒரு எட்டு மணி போல் ஒரு நபர் வர்றாரு. ஒரு எறும்பூர்னு ஒரு ஊர் இருக்குது.
காஞ்சிபுரத்துக்கிட்ட. அந்த ஊரில் வந்து ஒரு கிராமத்துக்கு வந்திருக்காரு. நான் ஒரு லெட்ரு போட்டேன், அந்த லெட்டரை நீங்கள் பதில் எதுவும் அனுப்பலை, அதனால் நான் வந்து பார்த்துட்டு போகிறதுக்காண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜட்ஜு பலராமையாவுக்கு ஒன்றும் புரியலை. லெட்டரா ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டாரா அப்படின்னு. என்ன லெட்ரு, நான் எதுவும் படித்த மாதிரி ஞாபகம் இல்லையே, விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். நான் முப்பு விஷயமா ஒரு லெட்ரு எழுதியிருந்தேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன், எனக்கு வயசு வந்து முப்பத்தஞ்சு இருக்கும். அப்போ அவருக்கு பழைய கடிதம் படித்த ஞாபகம் வந்துருச்சு. ஆஹா, இவர் தானா, சரி. விந்து என்பது ஆண்குறியிலிருந்து வெளிப்படும் விந்து தவிர வேறொன்றும் இல்லை. தான் அந்த விந்துவை ஒரு உடம் உட்கொண்டார் என்றும் தன் உடலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்றும் சொன்னார். ஐயோ கடவுளே என்று நினைத்து கொண்டேன். வாசகர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதற்கும் ஒரு அமைச்சர் கிடைத்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏற்கனவே சொன்னார்ல, மொரார்ஜி தேசாய் வந்து அமுரியை வந்து சிறுநீர்னு சொல்லி அவர் குடிச்சு கல்பமாக்குறேன்னு சொல்லி சொன்னார் மேடையில்னு சொல்லி, அதுக்கு ஒரு அமைச்சர் ஒரு உதாரணம் சொன்னாங்கல்ல, அது மாதிரி இதுக்கு ஒரு அமைச்சர் இல்லாமல் போகுது அப்படின்றாங்க. அந்த பையனுக்கு போய் இந்த மெய்ப்பொருள் என்னன்னு உபதேசிக்கிறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது. நானே பல பொருளை தேடி தோல்வி அடைஞ்சிருக்கேன். ம் நான் ஏதாவது ஒரு பொருளை இதுவாக இருக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறம் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் என்னையும் வந்து நீங்கள் சொன்ன பொருளும் கிடையாது, நீங்கள் எங்கே செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துடும். அதில் நானே செஞ்சு முடிக்காத போது நான் எப்படி அடுத்த ஆளுக்கு செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அதை விளக்கம் கொடுக்காம விட்டுட்டார். அப்போ ஜட்ஜு பலராமையா வந்து நம்ம அவரோட குருநாதரான கருணாகரசாமிகிட்ட போய் அவர்கிட்ட கேட்டிருக்காரு, எனக்கு வந்து இந்த மெய்ப்பொருளை கொஞ்சம் உபதேசம் செய்கிறீங்களா, நான் அதை தெரிஞ்சு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. காலம் வரும்போது உனக்கு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறார். தை மாதம் பிறக்கட்டும், அதுக்கு வெயில் தேவை, வெயில் இருந்தால் தான் செய்ய முடியும், இப்போ நம்ம சொல்லி கொடுத்தா சரி வராது, வெயில் பிறக்கட்டும் நான் உனக்கு காலம் வரும்போது உபதேசிக்கிறேன்னு சொல்கிறார். ஆனால் மார்கழி மாதம் கடைசிலேயே அவர் வந்து சமாதி ஆகிட்டார். அவர்கிட்ட கேட்டிருந்தா, திரும்ப அழுத்தி கேட்டிருந்தா என்னன்னு கூட சொல்லியிருப்பேன், ப்ராசஸ் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அவர் கேட்கலையாம். அந்த கலையை வந்து ஒரு விட வந்து பிடுங்கக்கூடியதல்ல, நம்ம இவர் இதில் தான் ஆராய்ச்சி பண்ணுறாருன்னு நினச்சி நான் இதுதான் முப்பு, இதில் தான் முப்பு செய்யணும்னு சொல்லி நானாக கூட நினச்சி செய்யலாம். ஆனால் வந்து அது வந்து அவங்களா குரு குருவாக வந்து மனம் வந்து உபதேசிக்க உபதேசிச்சாதான் நம்ம மனசில் வந்து தங்கும், அதான் முறையானதாக இருக்கும். நம்ம கண்ணில் பார்த்துட்டு இதுதான் பொருள் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் கருணாகரசாமி கூட இருபது வருஷம் ஜட்ஜு பலராமையா பழகியிருக்காரு.
அதனால் வந்து இந்த பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பொருளை வந்து யூகிச்சிருக்காரு. அப்படி இவர் நூல் எழுதும்போது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் அந்த நூல் வெளிவருது, எழுவத்தொன்னில். அப்போ வந்து அதை படித்த நம்ம நண்பர்கள் பல பேர், நமக்கு சீனியர்ஸ், உதாரணத்துக்கு அமிர்தராஜன் போயிருந்தார். இப்போ அவருக்கு வந்து ஒரு வெள்ளை துணியை ஒரு துண்டை கொண்டு வர சொல்லி துண்டுக்குள்ளே ஒரு பொருளை வச்சு மூடி அனுப்பிச்சி விட்டாரு. வீட்டுக்கு போய் திறந்து பாரு, என்ன பொருள் இருக்கோ அதில் ஆராய்ச்சி பண்ணிக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்படி ஜட்ஜு பலராமையாட்ட டைரெக்டாக தீட்சை வாங்கின பல பேர் பல பொருளை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்க என்ன பொருளை ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு நம்ம இங்கே சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. அதனால் அப்படி சில பேர் நேர்முகமாக ஜட்ஜு பலராமையாட்ட வாங்கிட்டு வந்தவங்க இன்னும் அந்த பொருளை வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது அகத்தியர் சொன்னால் முப்பத்தி மூணு பொருளை த விட்டுட்டு மற்ற பொருள் எதுலையாவது புதுசாக ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது ஒரு பொருள் வரும் அப்படின்னா கட்டாயம் வந்து அது சித்தி அடையும். இப்போ இந்த பொருளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பொருள்கிட்ட அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த பொருள் போக இப்போ சமீபத்தில் ஒரு வைத்தியர் வந்து ஒரு நாற்பது பொருள் யார் யார் எதில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க சொல்லி நாற்பது பொருளை பற்றி ஒரு மாநாட்டு மலரில் எழுதியிருக்காரு. அதாவது இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் செஞ்சு பார்த்துட்டு ஒன்றும் வரலன்ட்டார். அதனால் வந்து அந்த முப்புணம் என்ன, அது எங்கே கிடைக்கும் அப்படின்றத ஆறாவது அத்தியாயத்தில் பார்ப்போம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.